ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எல்லோரும் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய இந்த ஒரு தண்ணியை வச்சு நம்ம பாத்ரூம் டேப்பை எப்படி சூப்பராக புத்தம் புதுசாக க்ளீன் பண்ணலாம், பாத்ரூமை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் சில டிப்ஸையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஷாம்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சரியாக கரையாது, பேஸ்ட் வந்து எப்போவுமே சரியாக கரையாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டு வாஷிங் மிஷினில் நம்ம என்னதான் லிக்விடு சோப்பு இதெல்லாம் போட்டு துவைச்சாலும் துணிகள் நல்லா பளிச்சுன்னு இருக்காது. இப்போ இதை நீங்கள் சேர்த்து துவைச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா புத்தம் புதுசாக இருக்கும், அதிகமாக நுர வரும், நல்லா க்ளீனாக இருக்கும். ஒயிட் யூனிஃபார்ம் கூட நம்ம கஷ்டப்பட்டு தேய்ச்சி எடுப்போம், அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக துவைச்சி எடுத்துடலாம். பார்க்குறதுக்கும் நல்லா புத்தம் புதுசாக பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குன்ட்டு. ஸோ கஷ்டப்படாமல் ஈஸியாக துவைச்சி எடுக்கிறதுக்கு இந்த மெத்தடு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தேங்காவோட சக்கைங்க, நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு பால் எடுத்துகிட்டு மீதி வரும் பாருங்கள், அந்த சக்கையை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும், தேங்காயில் இ விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. அதே சமயம் இந்த மஞ்சளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம முகத்தில் கை காலில் தேய்ச்சி வந்தோம்னா நல்லா சூப்பராக நம்ம ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இந்த தேங்காய் சக்கை வந்து இது ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நமக்கு வேலை செய்யும். இதனால நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல மாய்ஸ்சரைஸ் தரும். அதே சமயம் நம்ம ஸ்கின் டோனையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி, பரு இதெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல கலரையும் கொடுக்கும். இதை நீங்கள் கழுவிட்டு நீங்கள் நீங்களே டச் பண்ணி பாருங்கள், உங்கள் ஸ்கின் நல்லா சாஃப்டாக பளபளன்னு இருக்கிறது நீங்களே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம வீட்டில் சோறெல்லாம் வடிப்போம் பாருங்கள், அந்த கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இது நம்ம ஹேருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் இருக்குது அப்படின்றதான் நமக்கு தெரியும். ஆனால் இதை வந்து நம்ம இன்றைக்கி க்ளீனிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நான் இப்போ ஒரு ஜக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு இந்த பாத்ரூம் செவர் பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்ட்டு. பாத்ரூம் செவரு, தரை இதெல்லாம் கூட ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்போ இதை வச்சு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள், கொஞ்சம் எடுத்து நான் இதில் தேய்ச்சி விடுறேன். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் சூடாகவே வச்சு யூஸ் பண்ணணுங்க. இப்போ வடித்த தண்ணி வந்து சூடாக தான் இருக்கும். அப்படி ஆறி போச்சுன்னா கூட நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு தேய்க்கும் போது தான் நமக்கு வந்து அந்த நாள்பட்ட உப்பு கரை கூட அப்படியே போயிடுங்க. பாருங்கள், தேய்க்கும் போதே தெரியுது, செவத்துலேருந்து அப்படியே அழுக்கு பிரிஞ்சு வர்றது நல்லாவே தெரியுது பாருங்கள்.
இதில் நான் வேறு எதுவுமே கலக்கலை, லிக்விடோ இல்லை லெமனோ இப்படி எதுவுமே கலக்கலை. இதெல்லாம் தேய்ச்சி இது கூடவே சேர்த்து அதையும் தேய்ச்சி நம்ம யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா புத்தம் புதுசாக இருக்கும். ஆனால் நான் வந்து வேறு எதுவுமே கலக்கலை, ஒன்லி இந்த வடித்த தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், அப்படியே அழுக்கு வந்து பிரிஞ்சு வர்றது நமக்கு நல்லாவே தெரியுது. இதே மாதிரி தாங்க இந்த டேப்பு கூட பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்ட்டு. இது ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமலே வச்சுருக்குது. அந்த மாதிரி டேப்பை தான் இப்போ நம்ம சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ அந்த தண்ணியை மட்டும்தான் எடுத்து நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். தேய்க்கும் போதே நல்லாவே தெரியுது பாருங்கள், அப்படியே நல்லா பளிச்சுன்னு ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடத்துலையும் நான் தேய்ச்சி விடுறேன் பாருங்கள். இந்த டேப்பில் இந்த இடத்துலலாம் பிளாக்காக இருக்குது, அதையும் தேய்க்கிறேன், அதுவும் நல்லா சூப்பராக போகுங்க. அதே மாதிரி நாள்பட்ட உப்பு கரை கூட இதை வச்சு தேய்க்கிறதுனால அப்படியே போயிடும், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை, இது ஒரு பொருள் மட்டுமே போதும். அந்த அளவுக்கு சூப்பராக புதுசாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது கூட நம்ம வந்து லெமனு, வினிகரு, உப்பு இதெல்லாம் கூட நம்ம சேர்த்து க்ளீன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா புதுசாக இருக்கும். ஆனால் நான் வேறு எதுவுமே சேர்க்கலை, இது மட்டுமே தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், அந்த அளவுக்கு புத்தம் புதுசாக மாறிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பாத்ரூம் டேப்பை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு பொருள் எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், செவத்துலக்குள்ளே யூஸ் பண்ணும்போது எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, இப்போ நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள், புத்தம் புதுசாகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.